ஷாக்கிங் நியூஸ் சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேன். நம்ம சேனல் வந்து ஆக்சுவலாக ஹேக் ஆயிடுச்சு. அப்போ தான் எனக்கு வந்து ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு.
அப்போ நம்ம இத்தனை 2 வருஷம் 3 வருஷமாக பாடுபட்டதெல்லாம் வீணாக போச்சா? சாமி, எதுக்கு காலையில் அவன் அவசர அவசரமாக வா வான்னு கூப்பிட்டேன்?
ஏம்மா
வேலையெல்லாம் இல்லையா காலங்காத்தால?
இருக்குமா, ஒரு ஷாக்கிங் நியூஸ் சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேன்.
ஆ, ஷாக்கிங் நியூஸா? அப்படி என்னடா ஷாக்கிங் நியூஸு?
நம்ம சேனல் வந்து ஆக்சுவலாக ஹேக் ஆயிடுச்சு.
ஹேக் ஆயிடுச்சா? ஹேக் ஆயிடுச்சுன்னா
அதாவது நம்மளோட மெயில் ஐடியை நம்ம சேனலில் வந்து வேற ஒருத்தர் திருடிட்டான்.
ஆ,
நீ கண்ட்ரோல் முழுக்க முழுக்க அவன்கிட்ட தான் இருக்கு இப்போ.
நம்ம மெயில் ஐடியே முன்னொருத்தன் திருடிட்டானா?
ஆமாம்,
அப்போ நம்ம இத்தனை 2 வருஷம் 3 வருஷமாக பாடுபட்டதெல்லாம் வீணாக போச்சா? ஆ? சரி, இது எப்போதான் நடந்தது?
நேற்று சந்தைக்கு போனோம்ல,
ஆமாம், சாமான் மேலே காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வர போனேன்.
அப்போ தான் எனக்கு வந்து ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அதான் அவசர அவசரமாக திருப்பி கூப்பிட்டு வந்தேன் கிளப்பி.
நான் என்னமோ மழை வருது இப்போ வர மாதிரி இருக்குது, தூறல் ஆரம்பிச்சிச்சு, அதுக்கு தான் அவசர அவசரமாக வரையாக்கு நான் கூட்டிகிட்டு வரையாக்கு நான் வந்தேன். ஆ? இந்த மாதிரி நீ சொல்கிற?
இல்லை, இதுதான் இதுக்கு தான் வந்தேன்.
ஆ,
ஆனால் இதில் என்னென்னா, நான் வந்து ரொம்ப செக்யூர் பண்ணி வச்சுருக்கேங்க. நான் ரொம்ப கிட்டத்தட்ட ரெண்டு பண்ணி வச்சுருக்கேன்.
ஆமாம், நீ என்ன இதை ஆமாம் சேஃப்டியாக பண்ணி வச்சிருப்பிய.
பட் அப்போவுமே ஹேக் பண்ணிட்டாங்க. நான் அம்மாட்ட சொல்லல, ஏன்னா ஏற்கனவே அதெல்லாம் ரொம்ப நொந்து நூலாக இருக்குது.
நானே
இது சொன்னேன்னா ரொம்ப 2.5 வருஷம் உழைப்பு இது.
ஆமாம்
ஸோ அதனால தான் ஒன்றும் சொல்ல. ஆனால் ரெக்கவர்
பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன்.
ஓ சாமி.
ஆனால் அதுக்குள்ளே அவன் என்னென்ன வேலை பண்ணியிருக்கான் அப்படின்னா, நம்மளோட பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம்ல,
ஆ, ஐயோ ஆமாம் ஆமாம், அதெல்லாம்
அதை சேஞ்ச் பண்ணிட்டான். அவனோட பேங்க் டீட்டெயில் கொடுத்து வச்சிருக்கிறான்.
ஐயோ.
அப்புறம் இது மெயில் வந்து இப்போ நம்மளுக்கு ஸ்பான்சர்ஷிப் வேணுமான்னு சொல்லிட்டு கேட்டு நிறைய மெயில் வரும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த இதுக்கு ஸ்பான்சர் பண்றீங்களா, அதாவது நம்ம எங்க கம்பெனி விளம்பரத்தை போடுறீங்களா அப்படின்னு வரும்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
நான் எதுக்கு ரிப்ளை பண்ணல.
ம்
இவன் எல்லாத்துலேயும் போய் அது அவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் அசிங்கமான இதில் ரிப்ளை பண்ணி கொடுத்து வச்சிருக்கான்.
ம். ஓகே.
அதாவது தேவையில்லை, நான் உங்களுக்கு டீசெண்டாக சொன்னேன், அப்படி ஒரு விளம்பரம் எனக்கு தேவையில்லை, அப்படி எனக்கு வேணும்னா நீ வந்து $50,000 கொடு.
ம். ஓ ஓ, ஆமாம், சொன்ன மாதிரி அவன் இது பண்ணியிருக்கான்.
$50,000னா மதிப்பு எவ்வளோ தெரியுமாம்மா,
ஐயோ, $50,000 இதுக்கு எத்தனை ஆயிரம்?
அவ்வளோ கொடுப்பியா அப்படின்லாம் ரிப்ளை பண்ணி கொடுத்து வச்சிருக்கிறான்.
ஐயோ, அப்புறம் அவங்களும் நம்மளை தப்பாக நினைக்க மாட்டாங்க.
நான் நல்ல வேளை இல்லை. அதுக்கப்புறம் தான் என்னாச்சுன்னா, நான் 2 மொபைலுமே வந்து ரிக்கவரிக்கு இதுக்கு போட்டு வச்சிருக்கிறேன்.
ஆ
அதனால இன்னொரு மொபைல்ல இருந்து மறுபடியும் எல்லாத்தையும் மாற்றி விட்டு இப்போ யாராவது ரிப்ளை கொடுத்தானோ எல்லாருக்கும் போயிட்டு இல்லை இது நான் பண்ணல, வேற ஒருத்தர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன்.
ம் ம் ம்.
என்னன்னா, நல்ல வேளை அவன் வந்து ரொம்ப புத்திசாலி இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏன்?
இருந்திருந்தான்னா முதல் வேலையா வந்து சேனல் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் தூக்கியிருப்பான்.
ஐயோ, வேண்டாம்.
அதை எதுவும் பண்ணல.
அப்புறம் 3 200 2000மா?
கடவுள்
ரெண்டு.
2000 பக்கம் வீடியோ இருக்குது. கடவுள் புண்ணியத்துல வீடியோ அப்படியே இருந்தங்காட்டி நான் தப்பிச்சிட்டேன். எதையும் அவன் டெலிட்டும் பண்ணல.
ஐயோ பரவாயில்லப்பா.
ஏதோ
அதாவது யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாமே மாற்றி இருக்கிறான். அவனோட டேட் ஆஃப் பர்த் எல்லாம் அதில் கொடுத்து வச்சிருந்தான். ஸோ போயிட்டு எல்லாம் நான் டக்குன்னு எல்லாம் கிட்டத்தட்ட எனக்கு இது 1 hour ஆயிடுச்சு, எல்லாம் பண்ணிட்டேன். ஸோ இப்போ தப்பிச்சிருச்சு.
டேய் கையெல்லாம் நடுங்குதுடா, சொல்கிறத கேட்டு என்னால் முடியலடா சாமி.
இப்போ தப்பிச்சிருச்சு. ஆனால் என்னன்னா இது எப்போ வேணால் மறுபடியும் நடக்கலாம்.
ஐயோ சாமி, நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு என்னால் முடியலடா.
இல்லை, நான் கேட்கறது என்ன, எங்களுது அப்படி ஒரு சேனலே கிடையாது.
ஏம்மா நாம் ஒரு வயசானவா, நம்ம சேனலை எத்தனை பேருடா பார்க்குறாங்க.
இல்லை
அது ஏதாவது பிரச்சனைனா கொஞ்சம் அதிகம் பேர் பார்க்குறாங்க, மற்ற பேர் கொஞ்சம்
அவ்வளோதான். அது அம்மா சொல்ற மாதிரி எங்களுதெல்லாம் யாரும் பார்க்கறது இல்லை சாமி. நீ வந்து ஹேக் பண்றது வேஸ்ட்டு.
ஆமாம்,
அங்கங்க ஜோடி ஜோடியா போயிட்டு அங்க வீடியோ லட்சக்கணக்கா போயிட்டு இருக்குது வியூஸ். அங்க போய் நீ பண்ணு, காசு நிறைய வரும். எங்கிட்ட காசும் வர்றதில்ல, எங்களுக்கு யாரும் பார்க்க மாட்டாங்க.
காசும் கூட எங்களுக்கு வர்றதில்லை.
ஏன்னா வயசானவங்களை வச்சு போட்டாலும் இப்பெல்லாம் யாரும் பார்க்கறது இல்ல. ஏதாவது அம்மா சொன்ன மாதிரி ப்ராப்ளம் வீடியோ போட்டா வந்து பார்ப்பாங்க. அதையும் பார்த்துட்டு அவ்வளோதான், அதோட முடிஞ்சுது. திருப்பி வந்து பார்க்க மாட்டாங்க. வேற என்ன நல்ல வீடியோ போட்டாலும் பார்க்க மாட்டாங்க. ஆனா அந்த பிரச்சனைன்னு போடுற வீடியோ வந்து கமெண்ட் மட்டும் பண்ணுவாங்க, உனக்கு எப்ப பார்த்தாலும் பிரச்சனையா அப்படின்னு.
ஆமாம்,
கொஞ்சமாவது யோசிக்கணும். பிரச்சனை இருக்கிறதுனால தான் நம்ம பிரச்சனைன்னு போடுறோம். அப்ப நீங்க பிரச்சனையை மட்டும்தான் பாக்குறீங்க, வேற எந்த வீடியோவும் பாக்குறதுன்னு தெரியுது. எந்த நல்ல வீடியோலாம் எது போட்டாலும், சந்தை வீடியோலாம் எது போடுறோம், கொடைக்கானல் போயிட்டு அந்த ட்ரிப் வீடியோலாம் போட்டிருக்கோம், ஏதாவது யூஸ்ஃபுல் வீடியோலாம் அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. எங்களுக்கு இப்பெல்லாம் யார் ரசிச்சு பார்க்கறது? ஏன்னா இப்போ ட்ரெண்டு மாறிடுச்சு. ஒரு கேங்கா பசங்களா போடுறது, அது என்னவா இருந்தாலும் சரி, அப்புறம் கப்புலா போடுறது, இதுதான் மக்கள் விரும்பி பார்க்கறாங்க. ஸோ எங்களை நீ ஹேக் பண்றது அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை, அதில் 10 பைசா வராது. என்ன சொல்றது, எப்படியோ தலைக்க வந்தது தலைப்பாயோட போன மாதிரி தப்பிச்சிருக்கேன். பட் இது எப்போ வேணா நடக்கலாம். நான் இன்னும் மறுபடியும் செக்யூர் அதிகமாக பண்ணணும்.
ஐயோ ஆமாம், பார்த்து வை சாமி, நம்ம உழைப்பெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும்.
நான் இன்னும் மறுபடியும் வேஸ்ட்டாக ஆல்ரெடி வேஸ்ட்டாக போன மாதிரி தான் இப்போ இருக்குது.
அப்புறம்
2.5 வருஷம் உழைப்பே இப்போ எங்களுக்கு யாரும் பார்க்கறது இல்லைங்கும் போது எனக்கு இது என்ன என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு எனக்கு புரியல. சரி ஓகே, எப்படியோ தப்பிச்சிட்டோம்.
ஆண்டவன் புண்ணியத்தில் தப்பிச்சு வந்து சாமி.
நான் இனி போய் அடுத்த வேலையை நான் என்னங்கிறத பார்க்க ஆரம்பிக்கிறேன். இன்னும் செக்யூர் பண்ணுற வேலையை பண்ணுறேன்.
ஆமாம் சாமி, அதே முதல் பண்ணு, நீ சீக்கிரம் பண்ணாதீங்க.